Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் சாப்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த சாப்ஸ் செய்யறதுக்கு நீங்க எதையும் அரைக்க கூட தேவையில்லை. வெறுமனே வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாஸ் வச்சு இந்த செம்ம டேஸ்டியான கத்திரிக்காய் சாப்ஸ் நம்ம செய்ய போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சூப்பரான கத்திரிக்காய் சாப்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள நீளமா நறுக்கி தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். ஒரு வடச்சட்டியில கொஞ்சமா எண்ணெய் சுட வச்சிருக்கேன். இதுல வந்து கத்திரிக்காவை நல்லா தண்ணி விட்டு வடிச்சிட்டு தண்ணி இல்லாம இதுல போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்க போறோம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு தெறிக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். லேசா சுருங்கணும், அந்த அளவுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஓவரா ஃப்ரை பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவை எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி மசாலாலையும் இதை வந்து வேக வைக்க போறோம். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனா போதும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில இருந்து வடிச்சு எடுத்துடலாம். இதை வடிச்சு இந்த மாதிரி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸஸா இருந்த எண்ணெயை வடிச்சிட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இதுல வந்துட்டு கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ கடுகு வெடிக்குது. இதுல இந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் லேசா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதையும் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். இது கூடவே இந்த சாப்ஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வதங்கணும். அது வரைக்கும் இதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு போறோம். நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு லேசா கீழே பிடிச்சிருக்கும். இந்த தக்காளியோட ஈரப்பதத்திலேயே அதை வந்துட்டு லேசா இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டு இந்த தக்காளி மேஷ் ஆக வரைக்கும் இதை வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா தக்காளி வந்துட்டு நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி பீஸ் பீஸாவே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுல நமக்கு தேவையான மசாலாஸ்லாம் சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ளேமை வந்துட்டு லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, மல்லித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன். கொஞ்சமா தண்ணியை பக்கத்துல ரெடியா வச்சுக்கோங்க. இது வந்துட்டு சீக்கிரமே அடியில பிடிச்சுக்கும். இந்த மசாலாஸ்லாம் தீஞ்சு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. லேசா இந்த எண்ணெயில வதக்கி விட்டு கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளியணும், அது வரைக்கும் இது வந்துட்டு வதங்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அந்த நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமும் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் சுண்டி எண்ணெய் வந்து பிரிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்சிருக்கிற இந்த கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த கத்திரிக்காய் அந்த மசாலால சேர்ந்து வேகணும்ல, அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டா இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சமா உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை மூடி போட்டு இப்படியே வேக வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா சாஃப்டா வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளோட kathirikai chops வந்துட்டு வெந்திருக்குது. கத்திரிக்காய் போட்டதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா எண்ணெய் பிரிஞ்சு அழகா ரெடி ஆயிடுச்சு நம்மளோட kathirikai chops. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சா சாஃப்டான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அருமையா சிம்பிளா ஒரு சூப்பரான kathirikai chops ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நீங்க சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், இல்ல சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த kathirikai chops. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.